எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம சிற்றிலக்கியம் என்றால் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொலியை பார்க்கலாம். தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்களை பேரிலக்கியம், சிற்றிலக்கியம் என்று பொதுவாக வகைப்படுத்துதல் மரபு. சிற்றிலக்கியம் அப்படின்னா சிறிய இலக்கியம் அப்படின்னு பொருள்படும். சிற்றிலக்கியம் அளவில் சுருங்கியதாக அமைவது. பாடல் அல்லது அடிகளின் எண்ணிக்கை அளவில் குறைவாக இருப்பதை தான் சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிற்றிலக்கியங்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? அகப்பொருள் அல்லது புறப்பொருள்ல ஏதேனும் ஒரு துறையை பற்றியதாக அமையும். பாடப்பெறும் கடவுள் அல்லது மன்னன் அல்லது வள்ளல் ஆகியோருடைய வாழ்க்கையில ஒரு சிறு பகுதியை மட்டுமே எடுத்து விளக்குவதாக இருக்கும். இப்ப சான்றாக உலா இலக்கியம் தலைவன் உலா வரும் காட்சியை மட்டுமே சிறப்பித்து பாடப்பட்டதா இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த சிற்றிலக்கியம். அதாவது தலைமக்களுடைய வாழ்க்கையோட ஒரு பகுதியை மட்டுமே எடுத்து சொல்றதாக இருக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு உறுதி பொருள்கள்ல ஏதேனும் ஒன்றை மட்டும் தருவதாக அமைவது சிற்றிலக்கியம். அடுத்து சிற்றிலக்கியங்களுடைய வகைகள் அப்படின்னா எத்தனை அப்படின்னா தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியம் அப்படின்றத கிபி பதினாறாம் நூற்றாண்டுல தோன்றிய பிரபந்த மரபியல் என்ற பாட்டியல் நூல் கூறுது. பிரபந்தம் அப்படின்றது சிற்றிலக்கியத்துக்கான பொருள் அப்படின்னு சொல்றாங்க. பிரபந்தம் என்பது நன்கு கட்டப்பட்டது என்று பொருள். இப்போ முன்னூறுக்கு மேற்பட்ட சிற்றிலக்கிய வகைகள் தமிழ்ல இருந்தாலும் அவற்றுள் தலைமையானவையாக சிறப்பான சிறப்பானவையாக சொல்லப்படுவது மொத்தம் பதினான்கு வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆற்றுப்படை, அந்தாதி, மாலை, பதிகம், கோவை, உலா, பரணி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், தூது, சதகம், மடல், பள்ளு, குறவஞ்சி என்னும் பதினான்கு வகைகள் தமிழ் சிற்றிலக்கியங்கள்ல புகழ் மிக்கனவாக இருக்கு. இந்த பதினான்கு வகை சிற்றிலக்கியங்களும் என்னென்ன, அது என்னென்ன இலக்கண வகையை கொண்டிருக்கு அப்படின்றத இனி வரும் காணொளிகள்ல நம்ம இன்னும் தெளிவா பார்க்கலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.